அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
பிராட்டியார் வந்து ஐயமிட்டு உண் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆ ஆ சரி.
ஐயமிட்டு உண் அப்படின்னு சொல்றாரு. அவரே இன்னொரு இடத்துல வந்து ஏற்பது இகழ்ச்சின்றார்.
ஆமாம், அதுக்கு
இது சரியா இல்லையே? முன்னுக்கு பின்னு முரணா இருக்குல்ல சாமி.
எப்படி முரணாக்குதுன்றீங்க?
ஐயமிட்டு உண்ணுன்னு சொல்றாரு, அதை ஏற்பது இகழ்ச்சின்னு சொல்றாரு.
அப்படின்னா என்ன? இல்லை இல்லை, ஐயமிட்டு உண் அப்படின்றதுக்கு பொருள் என்ன?
ஐயமிட்டு உண்ண இறந்து வாழ்.
ஏம்பா, ஐயமிட்டு உண், இறந்து வாழறதா அது?
ம்,
அது எப்படிப்பா இறந்து வாழறதாவும்?
அது என்ன சாமி?
ஐயமிட்டு உண் அப்படின்னா நீ எதை சாப்பிட்டாலும் அடுத்தவனு கொடுத்து சாப்பிடு, அது ஐயமிட்டு உண்ணு.
ஆமா, அதை உன் சொல்றாரு, அதை ஏற்பது இகழ்ச்சின்றாரு அடுத்தது.
ஆமாம் ஆமாம், அது யாருக்கு இகழ்ச்சி? வாங்குறவனுக்கு இகழ்ச்சி. பிச்சை போட்டு வாழுன்னு சொல்கிறது அவையினுடைய குரல், அது பெருமைக்குரியது. ஆனால் அதே அவை சொல்லுது பிச்சை வாங்கி பழைக்கிறது இழிவுன்னு சொல்லுது. அப்போ அதனுடைய பொருள் என்ன? எல்லாரும் ஒருத்தரை ஒருத்தர் வாங்காத அளவுக்கு வாழ்ந்து காட்டுன்றதுக்கு அர்த்தம். அது இழிவுபடுத்தி பேசலை.
அப்ப தர்மமே செய்ய முடியாதே.
தர்மமே நீ இப்போ எல்லாரும் வசதியாக இருந்தால் நீ ஏன் தர்மம் பண்ணுற? தர்மம் பண்ணுறவன் வலிமையோடு இருக்கிறான், தர்மம் வாங்குறவன் வலிமை இழந்துக்கிறானே, நீ வலிமையாக வாழ்டான் தான் அவை சொல்லுது. ஆனால் நமக்கு ஏற்ற மாதிரி அர்த்தத்தை ஏற்றக்கூடாது. சொல்கிறாரு, அறிவை
ம்
அறிவால், நல்லா யோசிக்கணும் இதை.
ம்
அறிவை அறிவால் அறிந்து அறியும் அறிவுதனில். என்ன புரிஞ்சுது?
அறிவை அறிவால் அறியும் அறிவு தெரியும்.
எவ்வளோ குழப்பங்கள் பாரு. இப்படி தான் சிக்கலாக சொல்லிட்டு போயிடுவாங்க, இல்லை நான் மாட்டின்னு சாகணும். சொல்கிறாரு, அறிவை அறிவால் அறிந்தே, அறிவை அறிவால் அறிந்த. ஆமாம், நான் செய்கிறது செயல் சரி சரி, அறிவான செயல் செய்கிறேன் அப்படின்னு நான் எனக்கே தெரியணும். ஒரு செயலை செய்ய முட்டாள்வாள் செய்யட்டம்பா அப்படின்னு சொல்லக்கூடாது. அதனால் அறிவை ஆராய்ந்து அறிவோடு செய் ஒரு செயலை அப்படின்னு சொல்கிறதுக்கு அறிவை அறிவால் அறிந்தே அறியும் அறிவு தானே. ஆமாம், சரியாக செய்துக்கிறன்ற அறிவில் ஆராய்.
செய்த அறிவு கொண்டு தான் ஒரு வேலையை செய்த. ஆனால் செய்த வேலை சரியா இல்லையான்னு அறிவு கொண்டு ஆராய்ஞ்சு பார். அதனால் சொல்கிறாரு, அறிவை அறிவால் அறிந்தே அறியும் அறிவுதனில் பிரிவுபடாமல். அதுதான் முக்கியங்க. இதெல்லாம் முக்கியம் கிடையாது. இங்கே என்ன சொல்கிறாரு? பிரிவுபடா நில்லாமல் பிடித்திருப்பது எக்காலம். இந்த அறிவுலேருந்து நான் விலகாமல் அதிலேயே வாழ்ந்துக்கணும். ஆனால் பிரிஞ்சிடக்கூடாது. ஏன்னா பிரிஞ்சால் எனக்கு இன்னொரு பேர் இருக்குது, பிரியலைன்னா ஒரு பேர் இருக்குது. பிரியலைன்னா எனக்கு அறிவாளின்னு பேர், பிரிஞ்சன்னா முட்டாளுன்னு ஒரு பேர் இருக்குது இல்லையா? அதனால் இந்த அறிவுலேருந்து நான் பிரியாமல் அறிவோடவே இணைஞ்சி வாழணுன்றார். அப்படி ஞானம் வேணாம், அறிவுபூர்வமாக ஒரு செயலை உலகத்தில் நீங்கள் வாழும்போது யோசித்து செய்தீங்கன்னாவே அதில் பிரச்சனை இல்லாமல் வாழலாம். ஆனால் ஆதங்கத்திலையோ ஆத்திரத்திலையோ செய்யும்போது அதில் பிழைகள் ஏற்படும். அது இருக்கக்கூடாது. சொல்லு சாமி.
இந்த ராகு காலம் யமகண்டம் இந்த காலத்தில் வந்து எந்த காரியமும் செய்யக்கூடாது அப்படின்றாங்களே, அது எப்படி சாமி?
சரி.
அதை பற்றி சொல்லுங்கள்.
நான் ராகுகால யமகண்டத்தில் தான் சாமி செய்யறத நான். ஏன்னா ராகுகாலம் யமகண்டம் குளிகை இதெல்லாம் மனுஷன் வகுத்தது. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா காலமும் நல்ல காலம், இறைவன் வகுத்த காலமெல்லாம். அதனால் எந்த காலமாக இருந்தாலும் என்னால் எப்பெல்லாம் செய்ய முடியுமோ செய்வேன். ராகுகாலம் யமகண்டம் நான் பார்க்க மாட்டேன். மலேசியாவிலேருந்து ஒருத்தர் வந்திருந்தார்ல, அவர் கேட்டார், சாமி கிராணம் பிடிக்குது சாப்பிட்லாமா? நான் கிராணத்தில் தான்ப்பா சாப்பிட்டு வந்தேன்னு. இல்லையா? ஏன்னா உன் மனசில் ராகு காலத்தில் நம்ம செய்தால் இது ஏதாவது ஆகிடும் நினச்சிட்டீன்னா செய்யாது. நல்ல காலத்திலே செய், பகல் காலத்திலே செய், ராகு காலத்திலே ஏன் செய்கிற? ஆனால் எதுவும் இல்லையா, கடவுளை விட எந்த காலமும் உயர்ந்தது இல்லையா நினச்சா செய்துடு. ஏன்னா நான் எந்த காலத்தையும் நம்புறதில்லை கடவுளை தவிர. ஏன்னா கடவுளை விட உயர்ந்தவன் வேறு எதுவும் எனக்கு தெரியல. அதனால் நான் எல்லா காலத்திலையும் எல்லா என்னால் முடிஞ்ச செயல்கள் செய்வேன். ஆனால் நான் செய்கிறேன் எல்லாரும் செய்யுங்கன்னு சொல்லக்கூடாது. உங்களுக்கு அந்த தைரியம் இருந்தால் செய்யுங்க, பயம் இருந்தால் விட்டுடுங்க.
சொல்கிறோம்.
சரி.
அப்புறம் எதுக்கு இறந்தவர்களுக்கு ஈம சடங்குகள்லாம் செய்கிறாங்கல்ல, அது ஏன் சுவாமி?
ஆமாம், உடலுக்கு செய்கிறது. எது இறந்தது? எது இறந்தது?
உடல்.
உடல் தானே இறந்தது.
ம்.
இறந்தவனுக்கு தானே செய்கிறான். இது எல்லா மதத்திலையும் செய்கிறான், ஒரு மதத்தில் செய்யலை. கிறிஸ்டினில் 40 நாள், முஸ்லீமில் 40 நாள், இந்துக்கள்லையும் உண்டு. இவனாவது இருக்கிறான்னு நம்பிக்கை இருக்குது அவனுக்கு. பிறக்க செத்தவன் பிறக்கத்தில்லைன்னு நம்பிக்கை வச்சுக்கின்னு செய்துன்னுக்கிறான். அப்போது செய்ததெல்லாம் எதுக்காகன்னா வாழ்ந்த உடலுக்கு செய்கிறானே தவிர உள்ளே இருந்த ஆன்மாக்கு யாரும் செய்ய முடியாது.
இல்லையா? அதனால் ஈமை கடன்கள் செய்கிறாங்க.
வந்து நான் உயிரோடு இருக்கும்போது என்னை வந்து நான் வணங்கலாம் ஐயா? நான் உயிரோடு இருக்கிற போது நான் என்ன வணங்கலாம் ஐயா?
நீ தான் உன்னை தான் நீ வணங்கணும், உன்னை தான் வணங்கிங்கன்னு இருக்கிற.
ம். பால் மட்டும் சந்தன குங்குமத்தில் வந்து நம்ம குளிக்கலாமா ஐயா?
குளிக்கலாமே, வசதிக்கு ஏற்ற மாதிரி குளிக்கலாம். சந்தனம் வாங்க துட்டு இருந்ததுன்னா குளிக்கலாம், பால் வாங்க துட்டு இருந்தால் குளிக்கலாம். ரெண்டும் இல்லாதவன் ஏரியில் வந்து பரலணும்.
ம்.
சொல்லு,
எனக்கு வாழவே பிடிக்க மாட்டேங்குது ஐயா.
செத்து போயிட்டு வாழ பிடிக்காதவன் இங்கே எதுக்கு வந்த?
கஷ்டம் ஐயா. ஆ.
ஐயையோ, உனக்கு மட்டும் கஷ்டங்குது, உலகம் ஃபுல்லாக கஷ்டங்குது. மிலிட்ரியில் இருக்கிறான் அவனுக்கு இல்லையா கஷ்டம்?
ஆ. அம்மா இறந்துட்டாங்க.
ஆடா, அம்மா இறப்பாங்க தான், அம்மானா இறப்பாங்க. எனக்கு கூட அம்மா இறந்துட்டாங்க, அப்பா இறந்துட்டாரு. எனக்கு 10 வயசுல அப்பா இறந்துட்டாரு. மிலிட்ரியில் உட்காந்துங்கிறான் அவனுக்கு கஷ்டம் இல்லையா? பனியில் செத்து போயின்னுக்கிறான் தெரியுமா? என்னமோ சம்பாரிச்சு சாப்பிட வேலை வெட்டி செய்ய மாட்டேன் போலுக்குது, அதனால கஷ்டங்குது. உடலை உழைக்க கற்றுக்கோ, கஷ்டம் போயிடும்.
ஐயா 11 வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன் ஐயா.
ஐயா, கஷ்டப்படுறதுக்கு தான்ப்பா பிறந்த நீ.
ஆ.
கஷ்டப்பட்டாதான் சோறு வரும், பின் சும்மா வரும்.
சரி, ஏமாறாமல் இருக்கிறதுக்கு வழி சொல்லுங்கள்.
நீ ஏன் ஏமாறுற? இன்னொருத்தனை ஏமாத்தாத இரு.
நான் யாரையும் ஏமாத்தலை ஐயா.
நீ ஏமாத்தாத, நீ உன்னை யாரும் ஏமாற்ற மாட்டாங்க.
ம், சரி.
உழைச்சி சாப்பிட எண்ணத்தை உருவாக்கிக்கோ.
ம்.
எனக்கு 10 வயசு ஆகுது.
ஆ
ஆனால் எனக்கு அப்பா இறந்துச்சு. ஆனால் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் ஏன் அந்த கருமனை
கடவுளை
கருமனை
கர்ம வினையா?
ஏன் எங்கள் அம்மா கஷ்டப்படுது? சொந்த பந்தெல்லாம் பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ கர்ம வினையா கேட்குறியா?
எனக்கு தானே அந்த கஷ்டம் வரணும். அந்த விதி எழுதியிருக்கா இல்லையா?
நீ இதை பற்றிலாம் கவலைப்படாத நைனா. கர்ம வினை இருந்துட்டு போட்டோம், சரியா? என்ன ஒன்றா இருந்துட்டு போட்டோம். ஆனால் நீ வந்து கவலைப்படாத. நீ ஒரு ஆம்பளை பையன். நீ என்ன பண்ணா, நீ நல்லா படித்து நல்லா ஒரு பெரிய ஆள் ஆகி உங்கள் அம்மாவோட கண்ணீரை துடைக்கிற அளவுக்கு நீ வளரணும். அதை நோக்கி தான் நீ போகணுமே தவிர இந்த கர்ம வினை கணக்குக்குள்ளே நீ வந்து மாட்டிக்காத, சரியா? இதெல்லாம் யார் பேசணும்? வயசானவங்க பேசணும். உனக்கு சக்தி இருக்குது, உனக்கு புத்தியும் இருக்குது. இந்த சக்தியையும் புத்தியையும் பயன்படுத்திக்கின்னு உன் குடும்பத்தை இந்த கஷ்டத்துலேருந்து கொண்டு வர்றதுக்கான முயற்சி நீ பண்ணு. அதுக்கு ஒன்றே ஒன்று தான், நீ நல்லா படிக்கணும். நல்லா படிச்சேன்னா உன் நிலை மாறும். உன் நிலை மாறினா உங்கள் அம்மாவோட நிலையும் மாறிடும், சரியா? இந்த கஷ்டமெல்லாம் கூடிய சீக்கிரம் தீர்ந்துடும், சரியா? கர்ம வினை சொல்லி காலம் சைக்கிள் வேணாம்.
என்ன சாமி, அவங்க அப்பா மாதிரியே வால் பண்றது அதிகமா பண்றதை வந்து குறைச்சுக்க சொல்லுங்க சாமி. ரொம்ப பண்றான் சாமி.
அது குறைச்சிக்கிறேன்.
ஆ
ஆனால் கொஞ்சம் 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 நல்ல புத்தி இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் இருக்குமா, அட்ஜஸ்ட் பண்ணிக்குமா. மொத்தமாக குறைச்சிட்டா அவனா மண்ணாவன்.
அம்மா ரொம்ப தொல்லை கொடுக்குறான் சாமி. அதுக்கு மட்டும் அவனுக்கு.
ஆ அவன் மனசில் எவ்வளோ ஏக்கம் இருக்குது. எங்கள் அம்மா கஷ்டப்படுறாங்க, என் தம்பி கஷ்டப்படுறான், நானும் தானே கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்கிறான்னா அவன் நல்லா சிந்திக்கிறான். அதனால் அவனை ஒன்றா கொஞ்சம் கொஞ்சம் சேஷ்டை இருக்கட்டும், அதுதான் அது போதும்.
அப்ப நல்லா படிக்க சொல்லுங்க சாமி.
நீ நல்லா படிச்சுக்கோ, கொஞ்சமாக சேஷ்டை பண்ணு. ஏன்னா நீ சேட்டை பண்ணாதான் எல்லாரும் கூடி இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க சிரிப்பாங்க.
அங்கே எனக்கு படிப்பு வருது, ஆனால் மைண்டில் ஏற்றிக்க முடியல.
ஒரு பிஞ்சு மனசில் அந்த மனசுக்குள்ளே அவ்வளோ விஷயத்தை ஏற்றி வச்சுக்கிறான். பார்க்கறது எல்லாத்தையும் அவ்வளோ கவனிக்கிறான். அவன் சின்ன பையன்தான், ஆனால் எல்லா விஷயமும் தெரியுது. எல்லாத்தையும் யோசிக்கிறான். அந்த யோசனை தான் அவன் படித்தா கூட மனசில் ஏற்ற முடியாமல் ஆகிப்போச்சு. அதெல்லாம் எதுவுமே கவலைப்படாத நைனா, சரியா? யார் கஷ்டப்படுறது நீ பார்க்காத. உன்னோட வேலை என்னன்னா உங்கள் அம்மாவை நீ நல்லபடியாக பார்த்துக்கணும், சரியா? உனக்கு கீழே ஒரு தம்பி இருக்கிறான், அவனை நல்லபடியாக படிக்கணும்னா நீ படிக்கிற வேலையை மட்டும் பண்ணு, வேற எதையும் உன் மனசில் ஏற்றிக்காத. பார்த்ததெல்லாம் பசுமரத்தாணி மாதிரி அவன் மனசில் பதியுது. அதனால் அவன் வேதனையை எப்படி வெளிப்படுத்துறது? குழந்தை அப்படி வெளிப்படுத்துகிறான். படிக்கிறான், படிச்சாலும் அவன் மனசில் ஏற மாட்டேங்குது. அவ்வளோ சிந்தனை சிந்திக்கிறான் அவன். ஐயாவோட ஆசீர்வாதத்தால் குழந்தையோட மனபாரம்லாம் நீங்கி அவன் ஒரு குழந்தையாகவே இருக்கணும். குழந்தையா இருந்தால் தான் அவன் நிம்மதியாக இருப்பான். நம்மளை மாதிரி பெரியவங்களா ஆனால் அப்புறம் அவன் எங்கேருந்து நிம்மதியாக இருக்குது? கர்ம வினை எப்படிலாம் ஆட்டி படைக்குது பாருங்க.